அன்பார்ந்த மகர ராசி நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கங்க. இந்த மகர ராசிக்கு ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு என்னென்னதான் நடக்க போகுது, ஸோ எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்ல வந்து பார்க்க போகிறோம். ஸோ மறக்காம இந்த காணொலியை கடைசி வரைக்கும் வந்து பாருங்க. ஸோ உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முக்கியமான சில மாற்றங்கள் வந்து ஏற்படும். ஸோ அது தொழில் மூலியமா இருக்கட்டும், இல்லை வேலை நிமித்தமாக இருக்கட்டும், ஸோ ஏதோ ஒரு விஷயத்துல வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு மாற்றங்கள் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். சில சவால்கள், சில வாய்ப்புகள், ஸோ எல்லாமே உங்களுக்கு வந்து தேடி வரும். நீங்கள் இதை ஒரு நீங்கள் ஒரு என்ன சொல்றது, ஒரு தொழிலில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு போட்டி, தொழில் போட்டி வந்து அதி கண்டிப்பாக வந்து அதிகரிக்கும். தொழில் போட்டி வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதை வந்து சில சவால்கள் வந்து சந்திருப்பீங்க. நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னா அந்த வேலை செய்கிற இடத்துல அங்கேயும் வந்து போட்டிகள் அதிகமாக இருக்கும். ஸோ அதில் வந்து ஒரு சில சவால்கள்லாம் இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வேலையில வந்து சவால்கள் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த மாதம் வந்து சந்திக்க போறீங்க. ஸோ தொழிலை பொறுத்த வரைக்கும் மாத தொடக்கத்தில் வந்துட்டு, அதாவது இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் தொடக்கத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு மந்தமான நிலைமை தான் வந்திருக்கும். ஸோ ஆகஸ்ட் வந்து பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு உங்களோட பிஸ்னஸ் எதுவாக இருந்தாலும் சரி, அதுக்கான ஹைப் வந்து பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து நடக்க போகுதுங்க. ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்சா தாராளமாக லான்ச் பண்ணலாம். ஸோ நீங்கள் ஆல்ரெடி லான்ச் பண்ணியிருக்க ப்ராடக்ட்லேயே உங்களுக்கு அதிக லாபம் வந்து ஈட்டி கொடுக்குங்க. ஸோ வேலையில பொறுத்த வரைக்கும் சக ஊழியர் ஊழியர்கிட்ட கொஞ்சம் வாக்குவாதத்தை வந்து தவிர்க்கணும். ஸோ மேலே உங்களுக்கு மேலதிகாரி இருப்பாங்க பார்த்தீங்களா, ஸோ அவங்ககிட்ட சில வாக்குவாதங்களை வந்து தவிர்க்கிறது நல்லதுங்க. ஸோ என்ன சொல்றது, நீங்க நீங்க என்னதான் வந்து நீங்க வந்து ஒரு நேர்மையா நீங்க வந்து உழைச்சாலும், ஸோ உங்களுக்கு பின்னாடி வந்து சில பேர் வந்து உங்களுக்கு வந்து குறை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நீங்க வந்து கண்டுக்காதீங்க. கண்டுக்காம அவங்க கூட இணைந்து நீங்க வந்து செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து நல்ல பேரும் கிடைக்கும், பதவி உயர்வும் கிடைக்கும், எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா நீங்க வந்து நேர்மையா இருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்துட்டு என்ன சொல்றது, வாய்ப்புகள் வந்து பறி போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. சக ஊழியர்கள் கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, மேல அதிகாரிக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணி போனால் தான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு போஸ்ட், ஹை போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து வந்து போக முடியும். ஸோ மற்றபடி நீங்கள் ஏதாவது புதிய ஐடியா இல்லை புதிய ப்ராஜெக்டோ ப்ரொப்போசலோ, ஸோ நீங்கள் எதுக்காவது புதிய அக்ரிமெண்ட் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சி நினச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து தாராளமாக வந்து பண்ணலாம். நீங்கள் நண்பர்கள் மூலியமாகவும் சரி, இல்லை உறவினர்கள் மூலியமாகவும் சரி, இல்லை ஏதாவது ஒருத்தர்கிட்ட நீங்கள் ஒரு பார்ட்னர்ஷிப் மூலியமாக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறீங்க, ஒரு பார்ட்னர்ஷிப் மூலியமாக வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து ரன் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் தயவு செய்து ஸ்டார்டிங்லேயே வந்து தெளிவாக வந்து பேசிங்க. பேசிட்டு அதுக்கான அக்ரிமெண்ட் டீட்டில், அந்த பார்ட்னர்ஷிப் டீட்டில் வந்து என்ன வந்து தெளிவாக போடணுமோ அதை வந்து மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்கள் பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
பார்ட்னர்ஷிப்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து தயவு செய்து வந்து நினைக்காதீங்க. ஸோ நிறைய நம்பிக்கை துரோகம் வந்து உங்களோட நண்பர்களால் வந்து நடக்கும். ஸோ இதனால் வந்துட்டு நீங்கள் ஸ்டார்டிங்லேயே நீங்கள் வந்து ப பண விஷயத்தில் வந்து கராராக இருங்க. ஸோ கராராக இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் வந்து ஜெயிக்க முடியும். ஸோ மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு பணவரவு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கணிசமாக உங்களோட ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் மந்தமாக இருந்தாலும் போக போக உங்க கணிசமாக உங்களுக்கு வந்து நிதி நிலைமை வந்து உயர்னால பழைய கடன்கள் வந்து கட்டி முடிப்பீங்க. புதுசாக ஏதாவது சேவிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஸோ நீங்கள் ஏதாவது கடன் யாருக்காவது கொடுத்துருந்தீங்கன்னா அந்த கடனை திருப்பி வாங்கக்கூடிய முயற்சிகள் இந்த மாதம் உங்களுக்கு வந்து இருக்கும். முயற்சிகள் வந்து எடுப்பீங்க. ஸோ நீங்கள் கடன் வந்து கட்டி கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி முடிச்சுட்டு உங்களுக்கு உங்களோட இது நாள் வரைக்கும் உங்களுக்கு ஒரு சேவிங்ஸே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த மாதம் ஒரு சேவிங்ஸ் வந்து உருவாக்கித்தரும். அது ஒரு ரூபாயாக இருந்தாலும் சரி, ஐம்பது பைசாவாக இருந்தாலும் சரி, இல்லை ஐயாயிரம் ரூபா இருந்தாலும் சரி, அஞ்சு லட்சமாக இருந்தாலும் சரி, இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சேவிங்ஸ் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் கண்டிப்பாக. ஸோ வங்கி கடன் இது மாதிரி இடத்துலலாம் வந்துட்டு நீங்கள் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் அந்த வங்கியில் ஏதாவது கடன் வாங்கியிருக்கிறீங்க, இல்லை கடனுக்கு ஏதாவது ப்ரொப்போசல் பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து திருப்பி இந்த பாசிட்டிவாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு திருப்பி கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ நீங்கள் ஏதாவது புதுசாக ஏதாவது ப்ரொப்போசல் கொடுத்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து லோன் வந்து அப்ரூவ் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சின்ன பயணங்கள், அதாவது வேலை நிமித்தமாக வந்து உங்களுக்கான பயணங்கள் வந்து ஏதாவது எதாவது ஏற்படலாம். ஸோ லாங் எங்கேயாவது போகிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் வேலையாக எங்கேனாச்சும் போகிற மாதிரி இருக்கும், இல்லை வேலை நிமித்தமாக எங்கேனாச்சும் போகிற மாதிரி இருக்கும். சில பயணங்கள் ஏற்படலாம், செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கலாம். ஸோ அதை மட்டும் பார்த்துங்க. விரைய செலவு விரைய செலவு வந்து இந்த மாதம் உங்களுக்கு வந்து அறவே வந்து குறைஞ்சிருங்க. ஸோ இதனால் வரைக்கும் நீங்கள் வண்டி வாகனத்துக்கு வேஸ்ட்டாக செலவு பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இல்லை நான் வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வேஸ்ட் வேஸ்ட்டாக செலவு பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு இருந்தாலும் சரி, ஸோ ஏதோ ஒரு செலவு நீங்கள் பண்ணுற செலவுக்கு வந்து ஒரு பிரயோஜனமே இல்லாமல் ஒரு செலவு நீங்கள் வந்து பண்ணிகிட்டே இருந்திருப்பீங்க. ஸோ அந்த விரைய செலவுல இந்த மாதம் வந்து உங்களுக்கு வந்து குறைய போகுதுங்க. ஸோ மற்றபடி பார்த்தா குடும்பத்தில் சின்ன சின்ன சந்தோஷங்கள் வந்து நிகழும். ஸோ உங்களை வருமானம் வருமானம் கொஞ்சம் உயர்னால கண்டிப்பாக வந்து சங்க குடும்பத்தில் வந்து சந்தோஷம் வந்து கண்டிப்பாக நீடிக்கும். குடும்ப துணைவியாருக்கும் சரி, குடும்ப அப்பா அம்மா இல்லை தாத்தா பாட்டி இவங்க யாராவது குடும்பத்தில் இருக்கிறவங்க பெரியவர்களாக இருக்கட்டும், ஸோ அவங்கக்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போவது கொஞ்சம் நல்லது. ஸோ கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து குடும்பத்தில் வந்து சந்தோஷம் கண்டிப்பாக வந்து நீடிக்கும். கல்யாண பேச்சு ஏதாவது எடுத்திருந்தீங்க அப்படின்னா தயவு செய்து இந்த ஆகஸ்ட் அந்த ஆடி மாதம் பொறுத்த வரைக்கும், இந்த ஆகஸ்ட்லேயே வந்துட்டு இப்போ ஆடி பதினெட்டுக்கு மேலே தாண்டிடுச்சு. ஸோ இந்த ஆடி மாதம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல வரன் வந்து அமைப்போது, நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் தான் உங்களுக்கு வந்து வரப்போகுது. ஸோ அதனால் உங்களுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது.
தயவு செய்து உங்கள் மனதில் இருப்பதை வெளிப்படையாக பேசுங்க. அது வந்து நீங்கள் பண்ணுற பிஸ்னஸாக இருக்கட்டும், நீங்கள் வந்து செய்கிற வேலையாக இருக்கட்டும், நீங்கள் குடும்பத்திலையா இருக்கட்டும், நீங்கள் மனதில் படுறதை வந்து தைரியமாக வெளிப்படையாக பேசி சுமூகமாக ஒரு முடிவெடுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து அது நல்லதை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ எதுவுமே வந்து மனசில் வச்சுக்கிட்டே நீங்கள் வந்து புலம்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து கண்டிப்பாக வந்து அது ஒரு ஒரு நல்ல விஷயம் கிடையாது. ஸோ மனதில் அந்த ஒரு டிஸ்கஸ் பண்ணிடுங்க. ஸோ நண்பர்கிட்ட வந்து நீண்ட நாள் பழைய நண்பர் மூலிமா உங்களுக்கு வந்து நிறையா ஒரு புது ஆர்டர் கிடைக்கலாம், இல்லை அது மூலிமா ஒரு ஹெல்ப் கிடைக்கலாம், இப்போ நிதி பண உதவி கிடைக்கலாம். ஸோ ஏதோ ஒரு பாசிட்டிவான ஒரு வாய்ப்பு அவங்க மூலிமா வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கலாம். ஸோ உணவு பழக்கங்களை பொறுத்த வரைக்கும் சின்ன அந்த தேவை, ஏன்னா வெளியே நீங்கள் வந்து என்ன சொன்ன ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி தான், நீங்கள் வந்து வெளியே அங்கங்கே அலையிற மாதிரி இருக்கும். ஸோ வேலை நிமித்தமாக இருக்கட்டும், பிஸ்னஸ் நிமித்தமாக இருக்கட்டும், நீங்கள் வந்து வெளியே அங்கங்கே அலையிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து க ஃபுட்டு நீங்கள் வெளியே அவுட் சைட் ஃபுட் சாப்பிட் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல் வேணும். ஸோ வயிற்று போக்கு இது மாதிரி வயிறு வலி, ஸோ இது மாதிரி பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கலாம். ஸோ இது மற்றபடி வேறு ஒன்றும் உங்களுக்கு வந்து பெருசாக ஒரு பிரச்சனையும் இல்லை. உடல்நலத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் வந்து கண்டிப்பாக நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருப்பீங்க. சின்னதாக ஒரு மன டென்ஷன் இருக்கும், இல்லை மன அழுத்தம் இருக்கும், டென்ஷன் கண்டிப்பாக வந்துருக்கும். ஸோ அந்த டென்ஷனுக்காக நீங்கள் வந்து சின்னதாக வந்து ஒரு உடற்பயிற்சியோ இல்லை தியானமோ நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து உங்களுக்கு வந்து நல்லதாக இருக்கும். ஸோ மற்றபடி இந்த மாதம் சிறந்த நாட்கள்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பன்னெண்டு, பதினேழு, இருபத்தி ரெண்டு. ஸோ இந்த மூணு நாட்கள் வந்து உங்களுக்கு வந்து சிறந்த நாட்களாக இருக்கிறது. ஸோ நீங்கள் ஏதாவது புதுசாக நீங்கள் ஏதாவது ஸ்டார்ட் பண்ணணும், ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து ஏதோ ஒரு நல்ல காரியங்களாக இருக்கட்டும், நீங்கள் பிஸ்னஸ் தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் கல்யாண விஷயமா இருக்கட்டும், நீங்கள் ஏதாவது ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மூணு தேதியில நீங்கள் வந்து அடித்தளமாக போட்டு ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு வெற்றியை வந்து தேடி கொடுக்குங்க. ஸோ இந்த மகர ராசி பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல இந்த மூணு நாட்கள் வந்து உங்களுக்கு வந்து சிறப்பான நாட்களாக இருக்குது. ஸோ இது மட்டும் பார்த்துங்க. கவனம் தேவைப்படுற நாட்கள் வந்து ஆறாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி இந்த மூணு நாட்கள்ல கொஞ்சம் கவனம் தேவை. ஸோ பெரிய லெவலுக்கு கிடையாது. ஸோ சின்னதாக வந்து ஒரு சுதாரணமாக இருங்க. எந்த ஒரு பெரிய முடிவும் அதில் வந்து எடுக்க வேண்டாம். ஸோ அந்த மூணு நாளில் வந்து எந்த ஒரு பெரிய முடிவும் எடுக்க வேண்டாம். ஸோ மற்றபடி இந்த மகர ராசி இந்த ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சவால்கள் கண்டிப்பாக வந்து பெரிய சவால்களாக இருக்கும். ஸோ பணவரவு கணிசமாக ஆரம்பத்தில் கொஞ்சம் மந்தமாக இருந்தாலும் போக போக அந்த கணிசமாக வந்து உயரும். தொழில் தொழில் கல்வி, வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ நீங்கள் இதெல்லாமே உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக தான், எல்லாமே வந்து பாசிட்டிவாக தான் இருக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் வந்துட்டு எல்லாமே வந்து ப்ரொசீட் பண்ணலாம். ஸோ வீடு வீடு வாங்கணும், இல்லை வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக அதுக்கான இது வந்து பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக யோகம் நல்லா யோகமாக இருக்குது. வீடு வாங்குறதுக்கான யோகம் நல்லா இருக்குது. ஸோ தாராளமாக வந்து ட்ரை பண்ணுங்கள். தொழில் விஷயத்தில் பணத்தை வந்து சீராக வந்து செயல்படுத்தணும். ஸோ அதாவது உங்கள் பார்ட்னராக இருந்தாலும் சரி, நீ போடுற மச்சான் நான் அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கே இருக்கக்கூடாது. ஸோ பார்ட்னர்ஷிப்பில் வந்து கிளியராக மென்ஷன் பண்ண, அதான் சொன்னேன் ஸ்டார்டிங்லேயே கிளியராக வந்து பேசிக்கிங்க. நீ எவ்வளோ அவன் எவ்வளோ, ஸோ அவ்வளோதான், பாதி பாதி போட்டு கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வரலாம். ஸோ நன்றி, வணக்கம்.